ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the rising of the shield hero season two episode லெவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போ சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சியர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season two episode eleven. ஐ என்னால் இந்த வேர்ல்டில் பறக்க முடியுது அப்படின்னு சொல்லி ஃபீலோ பறந்துட்டு இருக்கா. ஃபீலோ எப்படி பறக்கிறான் ரஃப்டாலியா ஆச்சரியப்படுதா. பட் அவளுக்கு அட்டாக் ஸ்கில்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். இது யாரு புதுசான் ரஃப்டாலியா கேட்கவும் உன்னோட முடிய வச்சு கிரியேட் பண்ண ஷிக்கிகாமி இது உன்னை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுச்சு நம்ம ஹீரோ சொல்றான். எம்பரர் டிராகனை அழிக்கிறதுக்காக தான் நான் இந்த வேர்ல்டுக்கே சமன் பண்ணப்பட்டேன். நஃபோமியாவை வேர்ல்டுல சமன் பண்ணப்பட்டது வேவ்ஸ் கூட சண்டை போடுறதுக்காக. என்னோட வேர்ல்டுலயும் இந்த வேவ்ஸ் இருக்கு, எப்படியாச்சும் இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி கீசுனா நினைக்கிறா. கீசுனாவை பாக்குறதுக்கு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. காசிக்கு அந்த இடத்த விட்டு அசஞ்சா ரெண்டு துண்டாயிருவான். சோ அந்த பொண்ணுங்க ஹீலிங் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டிய பாடியை நீ தப்பிக்க விட்டுட்ட, அது போக உன்னோட அந்த கட்டானா வாசல் வெப்பனையும் அந்த பொண்ணு தூக்கிட்டு போயிட்டா, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு கியோ வந்து சொல்லவும் அவன் அசையலான்னு போறான். அசையாதீங்க அப்படின்னு அந்த பொண்ணுங்க சொல்றாங்க. அதுக்குள்ள அவன் அசைவோம் அவனோட பாடி ரெண்டு துண்டாகுது. முட்டாள், இதுக்கு தான் அந்த பொண்ணுங்க உன்னை அசையாதான்னு சொன்னாங்க அப்படின்னு கியோ சிரிக்கிறான். ஷீல்டு ஹீரோவையோ புதுசா வந்திருக்கிற கட்டானா ஹீரோவையோ நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு கியோ சைடு இருக்கிற வேற ஒரு பொண்ணு வந்து சொல்றா. போட் வாசல் வெப்பனை வச்சு திரும்ப போய் இவங்க சீக்கிரக்கே போறாங்களா அப்படின்னு சொல்லி கியோ பாக்குறான். கியோ நான் போய் அவங்கள தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லவோ கியோவோ சரி ஓகேன்னு விட்டுருதான். கிளாஸ் டைட்டா கட்டி பிடிக்காத மூச்சு முட்டுது அப்படின்னு கீசுனா சொல்றா. திரும்பவோ அவ டைட்டா கட்டி பிடிக்கிறா. கீசுனாவை திரும்ப பார்த்ததுல கிளாஸும் அவ ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. எக்னபால் நம்ம ஹீரோக்கு thanks சொல்லுவோம். நான் ஜஸ்ட் என் கடமையை தான் செஞ்சேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா கிளாஸ், நீயும் மத்தவங்களும் நஃபமியோட வேர்ல்டுக்கு போனீங்களாமே, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கீசுனா கேட்கவும் அது வந்து அப்படின்னு சொல்லி கிளாஸ் உண்மையை சொல்றா. என்னது நீ அவங்க வேர்ல்ட்ல இருக்கிற ஹீரோஸை கொல்ல பாத்தியா, அதுவும் நஃபமியவே கொல்ல பாத்திருக்க, அப்படி பண்ணா நம்ம தானே கெட்டவங்களாவும் அப்படின்னு சொல்லி கீசுனா திட்டவும் கிளாஸ் ரொம்ப திட்டாதுன்னு டெரிஸ் சொல்லுவோம். உங்க மேலேயும் சேர்த்து தான் நான் கோவமா இருக்கேன், நீங்களும் போய் தான் நாங்க கொல்லலாம்னு போயிருக்கீங்க அப்படின்னு கீசுனா பேசிட்டு இருக்கும்போது யங் மாஸ்டர் உங்க உதவி தேவை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து கிளார்க்கு கூட்டிட்டு போறான். யங் மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குவோம். ஆமா கிளார்க் தான் அந்த சீக்வலோட ஒரு கிங் மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நஃபோமி இவங்க உன்னை கொல்ல ட்ரை பண்ணாங்க, நீ கூட என்கிட்ட சொல்லல அப்படின்னு கீசுனா கேட்குமோ அதை சொல்லணும்னு எனக்கு அவசியம் வரல, அதான் நான் சொல்லல நம்ம ஹீரோ சொல்றான். அவங்க வேர்ல்டுல இருக்கிற ஹீரோஸை கொன்னாதான் நம்ம வேர்ல்ட காப்பாற்ற முடியும், யார் உன்கிட்ட சொன்னது அப்படின்னு சொல்லி கீசுனா திட்டுறா. ஒரு வேர்ல்டு அழிச்சு இன்னொரு வேர்ல்ட காப்பாத்தணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும் ஒருவேளை அதுதான் உண்மையா இருந்தா ஏதாச்சும் ஒரு வேர்ல்டு அழிச்சாதான் இன்னொரு வேர்ல்ட காப்பாற்ற முடியும்னா கார்டினல் ஹீரோஸை கொன்னாதான் அது நடக்கும்னா அப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குவோம். கீசுனா கொஞ்சம் யோசிச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எப்பவும் சண்டை போட மாட்டேன், ரெண்டு வேர்ல்டையுமே காப்பாத்த ஏதாச்சும் ஒரு வழியை கண்டுபிடிப்பேன், அதுல நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு கேட்கப்போ நம்ம ஹீரோவோ சரி ஓகே அப்படின்னு சொல்றான். ஒருவேளை அதுக்கு சான்ஸே இல்லைன்னா கூட புதுசா ஒரு வழியை கண்டுபிடிக்க நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். Thanks நஃபுமி அப்படின்னு சொல்லி கீசுனா சொல்றா. ரெண்டு துண்டா மாறின அந்த கீட்ஸுக்கு கியோ வந்துட்டு சரி பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணுங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கான். சீக்கிரம் எங்க மாஸ்டர் சரி பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்க சொல்லவோ நான் பண்ணிட்டு தானே இருக்கேன், வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு இருக்கிற டென்ஷன் எனக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கியோ சிரிக்கிறான். வேவ்ஸ் வர்றதுக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு, அது போக கியோ கூடயும் சேர்த்து சண்டை போடணும், புது எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு கீசுனா கூட்டிட்டு போறா. இந்த சீக்வலுக்கு நீ தான் கிங்காமே நம்ம ஹீரோ கேட்கும்போது யார் வாங்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லி கிளார்க் கேட்கறான். யாரும் என்கிட்ட சொல்லலைனாலும் நானே கண்டுபிடிச்சிருப்பேன் யங் மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். என்ன அப்படி கூப்பிடாத குட்டி பையா அப்படின்னு கிளார்க் சொல்லுவோம். நீ குட்டி பையான்னு கூப்பிடுறது நிறுத்து, நானும் நிறுத்துறேன் யங் மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ அவனை கலாய்க்கிறான். நம்ம ஹீரோ வேர்ல்டுல இருக்கிற மாதிரியே இங்க ஒரு வெப்பன் ஷாப் கடை இருக்கு. என்ன கீசுனா அவனை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு அந்த கடைக்காரி விசாரிச்சுட்டு நம்ம ஹீரோவோட ஷீல்டையோ கட்டானா வெப்பனையோ அவ பாக்குறா. நம்ம ஹீரோ வச்சிருக்கிற நம்ம ஹீரோவோட வேர்ல்டுல இருக்கிற அந்த எக்யூப்மெண்ட்ஸையும் வந்துட்டு கீசுனா கொடுத்து இதையோ கொஞ்சம் மாடிஃபை பண்ணுன்னு சொல்லப்போ இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லையே, சரி என்னால முடிஞ்சதை ட்ரை பண்றேன் அப்படின்னு அவ சொல்றா. இதை ரெடி பண்ண ஒரு வாரம் ஆகும் இல்ல மூணு நாள் ஆச்சு ஆகும்னு சொல்லுவோம். நாளைக்கே முடிச்சு தாங்க அப்படின்னு கீசுனா கெஞ்சிட்டு இருக்கா. நம்ம வேர்ல்டுல உங்களை பாக்குற மாதிரியே இருக்கு மாஸ்டர் நஃபுமின் ரஃப்டாலியா சொல்றா. கியோக்காக வேலை பாக்குற அந்த பொண்ணு வந்துட்டு இப்ப நம்ம ஹீரோவை டெஸ்ட்ரை பண்ண வரா. யார் நீ அப்படின்னு சொல்லி கீசுனா கேட்கும்போ என்னோட பேரு யமகி அமாரல், கியோவுக்கு பதிலா நான் உங்க கூட சண்டை போட வந்திருக்கேன், கோலத்தனமா நிறைய பேரை கூட்டிட்டு சண்டை போட வந்திருக்கீங்க, நான் ஒரு பொண்ணா தானே நிக்கிறேன் அப்படின்னு அவ கேட்கவும் நீ தானே சண்டைய ஆரம்பிச்ச அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. டவுனுக்கு வெளியே போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரி சொல்றா. நான் தனியாவே உங்களை பாத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அவ சண்டை போட வரவும் இந்த வேர்ல்டுல ஃபீலோக்கு இருக்கிற பவர்ஸ் யூஸ் பண்ணி அவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றா. அதை யூஸ் பண்ணி இப்ப அவங்க எல்லாருமே சண்டை போட போறாங்க. இப்ப ரீஷியா போய் அட்டாக் பண்ணுவோம் நிறைய பேர் வந்து அட்டாக் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி மோகி கேக்குறா. நீ தானே எங்க கூட வம்பிழுத்த அப்படின்னு சொல்லி மத்தவங்க சொல்றாங்க. இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக கண்டிப்பா நான் உங்களை அழிப்பேன் அப்படின்னு சொல்லி அவ வந்துட்டு இவங்களை போய் அட்டாக் பண்றா. மோகி ஓரளவுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லா தான் இருக்கிறா. அவ கையில வச்சிருக்கிற ஸ்வாட்ல ஒரு கண்ணு மாதிரி ஒண்ணு தெரியுது. அதை நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றான். இங்க எத்தனை பேர் இருந்தாலும் நான் உங்களை அழிப்பேன் அப்படின்னு அவ சொல்லவோ ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி இப்ப கிளார்க் போயிட்டு அட்டாக் பண்றான். பரவாயில்ல கிளார்க், நீயும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா தான் இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்ப கிளார்க்கும் அவனோட டீமும் போயிட்டு அட்டாக் பண்றாங்க. மோகியால அவங்கள சமாளிக்க முடியல. இப்ப அவளோட ஸ்வாட் வந்துட்டு திடீர்னு ஒரு மாதிரி பச்சை கலர்ல மாறுது. ஹே உன்னோட ஸ்வாட் டேஞ்சரஸ் ஆனது மாதிரி தெரியுது, தூக்கி தூர போடு அப்படின்னு சொல்லி கீசுனா சொல்லுவோம். என்ன கோல மாதிரி சரண்டர் ஆக சொல்றீங்களா? நான் சரண்டர் ஆக மாட்டேன். அது போக இது கியோ ரெடி பண்ணி கொடுத்த வெப்பன், இது என் கூடவே தான் இருக்கும் அப்படின்னு வா சொல்றா. கியோ ரெடி பண்ணி கொடுத்த ஸ்வாடுனா கண்டிப்பா அதை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப கிளார்க் வந்து அந்த ஸ்வாடவா கையை விட்டு போற மாதிரி பண்றான். அந்த ஸ்வாடவா கையை விட்டு போனாலுமே திரும்பவும் அவ கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டு அவளோட மொத்த பவரையும் உறிஞ்சு எடுக்குது. டக்குன்னு கீசுனா அவளை காப்பாத்தி அந்த ஸ்வாடை தனியா பிரிச்சு எடுக்கிறா. அதை மேல தூக்கி போடுறாங்க. பார்த்தா அந்த ஸ்வாட் வெடிக்குது. என்ன கொன்றுங்க, நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி மோகி சொல்லவும் நாங்க எதுக்காக ஒன்ன கொல்லணும், அது போக நான் நினைச்சாலும் ஒன்ன கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி கீஸ்னா சொல்றா. கியோக்காக சண்டை போட வந்திருக்க, ஆனா அவன் பொண்ணிய வச்சு எங்களையும் சேர்த்துல அழிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி கீஸ்னா சொல்லவும் கியோ அந்த மாதிரி ஆள் கிடையாது, ஒருவேளை அவன் அப்படி பண்ணியிருந்தாலும் அதை என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணி அவனோட நோபல் கோலை அடையிறதுக்காக தான் இப்படி பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. அவனுக்கு என்ன அப்படி கோல் அப்படின்னு சொல்லி கீஸ்னா கேட்கவும் கியோவால அந்த வேவ்ஸ் ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. சோ கியோவை பத்தி விசாரிக்கிறதுக்காக இப்ப கீஸ்னா அவங்க இடத்துக்கு அவளை கூட்டிட்டு வரவும் எனக்கு என்னமோ அந்த கியோ வேவ்ஸை தடுக்கிறதுக்காக ட்ரை பண்ற மாதிரி தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா இவள எதுக்காக நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னு கிளாஸோ கிளார்க்கோ கேக்குறாங்க. இவ கிட்ட நம்ம ஒழுங்கா நடந்துக்கிட்டாதான் இவ நமக்கு உண்மையை சொல்லுவா, மேபி உண்மையிலேயே அந்த கியோ அந்த வேவ்ஸை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு கீஸ்னா கேட்கவும் கியோ எத்தனை பேரை கொண்டிருக்கான்னு உனக்கு தெரியாத நம்ம ஹீரோ சொல்லுவோம். ரெண்டு வேர்ல்டையுமே டெஸ்ட்ராய் பண்ணாம அந்த வேவ்ஸை தடுக்கிறதுக்கு அவன் கிட்ட ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் இருந்தா நெக்ஸ்ட் வேவ் வரதுக்கு இன்னும் நிறையவே டைம் இருக்கு, நம்ம அந்த கியோ கிட்ட பேசி அதை தடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கீஸ்னா கேக்குறா. கியோ பண்ணது நீ நேர்ல பார்த்தனா இப்படிலாம் பேச மாட்டான், அவன் எத்தனை பேரை கொலை பண்ணிருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். தடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு வழி இருந்தா அப்படின்னு சொல்லி கீஸ்னா கேட்கப்போ சரி உன் விருப்பம், நீ என்ன வேணா பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ அங்க இருந்து கிளம்புறான். நஃபமிக்கு நீங்க போயிட்டு டவுனை சுத்தி காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவளோட ஃப்ரெண்ட்ஸையும் அனுப்பி வைக்கிறா. எதுக்கோ கேர்ஃபுல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு கிளார்க் அங்க இருந்து கிளம்புறான். எதிரிங்களோட ஹைட் அவுட் இவ்வளவு நார்மலா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மோகிக்கு இவங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை வருது. இந்த டீ குடி ஃப்ரீயா உட்காரு அப்படின்னு சொல்லி கீஸ்னா சொல்றா. நீங்க இவ்வளவு நார்மலா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு வா சொல்லவோ பரவாயில்ல இருக்கட்டும்னு கீஸ்னா சொல்றா.
கியோவும் நானும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா தான் வளர்ந்தோம். அவன் டிஃப்ரெண்டானவன் தான், ஆனா நல்லவன் அப்படின்னு சொல்லி அவன் ஆரம்பிக்கவும் உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி கீஸ்னா சொல்றா. கியோவும் நானும் ஒரு ஆர்ஃபனேஜ்ல சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்தோம். அவன் அப்பவே ரொம்பவும் வித்தியாசமா இருப்பான். ஆனா சின்ன வயசுலயே அவன் ரொம்பவுமே ஜீனியஸா அறிவாளியா இருந்தான். அந்த டயத்திலேயே அவன் வேவ்ஸ் எல்லாம் பத்தி கூட தெரிஞ்சு வச்சிருந்தான். வேவ்ஸை தடுக்கிறதுக்காக தான் அவன் போராடினான். நானும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஆனா நான் அவன் லெவலுக்கு ஜீனியஸ் கிடையாது. சோ அவனுக்கு பாடி கார்டா இருக்கலாம்னு முடிவு பண்ணேன். ஆனா அவனோட கோலை அடையிறதுக்காக கியோ என்ன வேணா பண்ண தயாரா இருப்பான். அவன் தப்பு பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு அவ சொல்றா. வேவ்ஸை தடுக்க தான் அவன் இதெல்லாம் பண்றானா அப்படின்னு கீஸ்னா கேட்கவும் மேபி இருக்கலாம். உன் கூட இருந்தவங்க ரியாக்ஷன் பார்க்கும்போது அவன் பெரிய தப்பு பண்ணிருக்கான்னு தெரியுது. ஒருவேளை கியோ அந்த வேவ்ஸை தடுத்தாலுமே கூட அவன் செஞ்ச தப்புகளை யாராலையும் மாத்த முடியாது. அவன் செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிக்கணும். அது மரண தண்டனையா இருந்தாலும் சரி, அவன் ஃப்ரெண்டா நான் தான் அதை ஏத்துக்கிட்டு வலியை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மோகி சொல்றா. சோ மோகி வந்துட்டு இப்ப கீஸ்னாவோட சைடுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கா. வெப்பன் கடைக்காரையுமே உங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறா. ஆமா இது என்ன சென்டர்ல ஒரு மார்பிள் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் நீங்க தோக்கடிச்ச அந்த டிராகன் எம்பரரோட அந்த கிறிஸ்டல்ல தான் இது ரெடி பண்ண, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு அவ சொல்றா. டிராகன் எம்பரரா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் டிராகன் எம்பரர் நாங்க தோக்கடிச்சோம், இந்த உலகத்துல அது ரொம்பவே ஆபத்தானதா இருந்துச்சு. அதை தோக்கடிச்சதுக்கு அப்புறமா அதோட கிறிஸ்டல்ல நாங்க எங்களோட எக்யூப்மெண்ட்ஸுமே ரெடி பண்ணிக்கிட்டோம், ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி கீஸ்னா சொல்றா. ஃபீலோக்கு புதுசா ஒன்னு ரெடி பண்ணி கொடுத்துருக்கா. அதை யூஸ் பண்ணி ஃபீலோவால இப்ப அட்டாக்கோ பண்ண முடியும். ரொம்பவே thanks அப்படின்னு கீஸ்னா சொல்லவும் தேங்க்ஸ்லாம் வேண்டாம் இந்தாங்க பில் அப்படின்னு நீட்டவும் இவ்வளவு துட்டா கிளார்க் சீக்குள்ள காப்பாத்துறதுக்காக தான் நாங்க இதெல்லாம் பண்றோம், சோ நீயே பே பண்ணிருன்னு கீஸ்னா சொல்வோம். நானே பே பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்றான். நாங்க டெலிபோர்ட் ஆகி ஒரு வேளை போயிட்டோம்னா எதுக்கும் நீ என் கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மோகி மேல போர்ட்டல் ஸ்கில்ல வந்துட்டு கீஸ்னா போட்டு வைக்கிறா. கியோவோட அந்த ஹைட் அவுட் போறதுக்காக இப்ப அந்த போட் வாசல் வெப்பன் இங்க வருது. கியோவை தேடி இவங்க புறப்படலாம்னு போகும்போது பார்த்தா என்னாச்சு அப்படின்னு கீஸ்னா ஷாக் ஆகுறா. பார்த்தா வேவ்ஸ் வரதுக்கு இன்னும் நிறையவே டைம் இருந்துச்சு. பட் திடீர்னு வந்துட்டு டைம் ரொம்பவே கம்மியாயிட்டு இருக்கு. ரெண்டு வேர்ல்டும் டிஃப்ரெண்டா இருந்தாலும் இப்போ இந்த இடத்துல அது கனெக்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி கியோ அந்த வேவ்ஸ் அங்க வர வச்சதுனால தான் கவுண்ட் டவுன் டக்குன்னு ஜீரோக்கு போய் இப்போ இவங்க எல்லாருமே வேவ்ஸ் வந்ததுனால அந்த மான்ஸ்டர் வர இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகுறாங்க. இந்த வேர்ல்டோட கார்டினல் ஹீரோஸும் அண்ட் அவங்களோட பார்ட்டி மெம்பர்ஸும் டெலிபோர்ட் ஆயிட்டாங்க. நம்ம ஹீரோ இந்த வேர்ல்டோட கார்டினல் ஹீரோ கிடையாதுங்கிறதுனால நம்ம ஹீரோ அதே இடத்துல தான் இருக்கிறான். இதுதான் கியோ இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லி மோகி காமிக்கிறா. அப்படின்னா அந்த கியோ வேவ்ஸை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணல, அவன் அந்த வேவ்ஸை கிரியேட் பண்ணி பேரழிவு கொண்டு வர ட்ரை பண்ணிருக்கான். அவன் என்கிட்ட இத்தனை நாள் போய் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி மோகி புரிஞ்சுக்கிட்டா. நஃபோமியோ கிளாஸோ சண்டை போடுற அந்த வேவ்ஸ் இதுதானா அப்படின்னு சொல்லி கீஸ்னா பாக்குறா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி கீஸ்னாவும் அவ ஃப்ரெண்ட்ஸும் இந்த வேர்ல்டுக்கு சமன் பண்ணப்பட்டதுக்கு காரணமே அந்த டிராகன் எம்பரர் அப்படிங்கிற ஒன்னு அழிக்கிறதுக்காக தான். வேவ்ஸ் கூட சண்டை போடுறத பத்தி இந்த வேர்ல்டோட கார்டினல் ஹீரோஸ்க்கு தெரியாது. கீஸ்னாவை வர அந்த இன்ஃபினிட் லேபிரிந்த்ல போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுனால இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா அவ வேவ்ஸையே பாக்குறா. ஆக்சுவலி இந்த வேவ்ஸ் அப்படிங்கிறதே என்னன்னா வேற வேர்ல்டு, அதாவது வேற டிமென்ஷனல வந்துட்டு இவங்க வேர்ல்டு கூட கனெக்ட் பண்றது தான். அது மூலியமா மான்ஸ்டர்ஸ் எல்லாம் இந்த வேர்ல்டுக்கு வந்து மனுஷங்களை அழிக்கும். ஒரு வகையில இப்ப இந்த கியா தான் வந்துட்டு அதை கிரியேட் பண்ணிருக்கான். என்ன நடக்குது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.